என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா நெளுக்குளம் மகாவித்தியாலயத்துக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 9 பரப்பு காணி வந்து ஒரு பெரிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. வீடு மட்டுமில்லை, பயன் தரக்கூடிய நிறைய மரங்களோட அந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து இந்த இடத்தை வந்து விற்க போகிறாங்க. இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இலங்கை முழுவதுமே வந்து தொடர்ச்சியாக நிறைய காணொலிகள் வந்து விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறோம். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை வந்து நேரடியாகவே நாங்கள் வந்து தந்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி என்னுடைய ஃபேஸ்புக் தளத்தையும் வந்து, அதாவது எங்களுடைய Engalnilam இருக்கு, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். டிக்டாக்கும் Engalnilam இருக்கு, அதையுமே வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நெளுக்குளம் சந்தியில இருந்து செட்டிக்குளம் போகின்ற பிரதான வீதியூடாக போகும்போது அதில் வந்து நெளுக்குளம் மகா வித்தியாலயம் வரும். அந்த நெளுக்குளம் மகா வித்தியாலயத்தை தாண்டின உடனே ஒரு சின்ன ஒரு வைத்தியசாலை ஒன்று வரும். அந்த வைத்தியசாலைக்கு நேர் எதிராக இருக்குது. அதாவது அந்த பிரதான பாதையிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 பரப்புகள் இருக்குது. 3 பக்கம் வந்து மதிலால் கட்டியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து வேலி வந்து கொங்குரி தூண் போட்டு வேலி அடைச்சிருக்கிறாங்க. 2 பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கன்றுகள் வைக்கக்கூடிய மாதிரி மிக அழகான முறையில் வந்து இந்த கட்டுகள் வந்து கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பூச்சாடி வைக்கிற அந்த இடங்களுக்குள்ள வந்து லைட் செட்டப், இரவுல வந்து லைட்டை போட்டு விட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து லைட் பற்றி யாராவது ஆக்கள் உள்ளுக்குள்ள வந்து சொன்னால் அது வந்து அலர்ட் பண்ணக்கூடிய மாதிரி, சத்தம் போட்டு அலர்ட் பண்ணக்கூடிய மாதிரி லைட்டுகள் ஆங்காங்கே வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அரைவாசி தூரத்துக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 2 பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரோட்டன் கண்டுகளும் வச்சு செம்பருத்தி கண்டுகளும் வச்சு அழகழகான பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்கிறாங்க. எவ்வளவு நேர்த்தியாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. காணிக்குள்ளே போகும்போதே மிக அழகாக இருக்குது. 2 பக்கங்களுமே வந்து நிறைய பயன் தரக்கூடிய மரங்களோட மிக அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி முழுவதும் வந்து பைப் லைன் செய்திருக்கிறாங்க. மரங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து தண்ணியை திறந்து விட்டா தண்ணி வந்து அடிக்கக்கூடிய மாதிரி பைப் லைன் எல்லாம் செய்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆங்காங்கே நிறைய இடங்களில் வந்து லைட் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்து இரவு நேரங்களில் லைட்டை போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் இந்த தென்னை மரங்களில் லைட் வந்து சுற்றி சுற்றி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. முன்னுக்கு இருக்கிற நெல்லி மரத்தில் லைட் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து லைட்டை போட்டு விட்டாங்கன்னா லைட் வந்து இரவு நேரங்களில் நல்ல ஒரு கவர்ச்சியாக எரியக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராவது உள்ளே வந்து சொன்னால் அது லைட் வந்து சத்தம் போட்டு அலர்ட் பண்ணக்கூடிய மாதிரியும் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி முழுவதுமாக நிறைய இடங்களில் வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து முக்கியமாக வந்து பூட்டி இருக்கிறாங்க. அதாவது பின்பக்கம் சைட் முன் பக்கமெல்லாம் கேட் பக்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிசிடிவி கேமராக்கள் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய கட்டு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கட்டு கிணறை சுற்றி வந்து நல்ல சீமந்தால வந்து சுற்றி வர அடைச்சிருக்கிறாங்க. தொட்டி வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. வெளியில வந்து நீங்கள் வந்து குளிக்கக்கூடிய வசதியோட செட்டப்பாக வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டுக்கிணறு நல்ல பெரிய விட்டத்தை கொண்ட கட்டுக்கிணறாக இருக்குது. மேலால பாசி இருக்கிறதால நீங்கள் யோசிக்க தேவையில்லை. தண்ணி வந்து நல்லா சுத்தமாக க்ளீனாக தான் இருக்குது. தோட்டத்திற்கு உகந்த ஒரு பெரிய கட்டுக்கிணறோட இந்த காணி இருக்குது. அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் குளிக்கிற வசதி இருக்குது. வெளியிலேயும் வந்து கட்டுக்கிணறோட சேர்த்து கட்டி குளிக்கக்கூடிய வசதியோடு இருக்குது. வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே ஃப்ளாட் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து வீடு ஃபுல்லாகவே ஃப்ளாட் பண்ணி மேலே மாடி கட்டக்கூடிய மாதிரி விட்டுருக்குறாங்க. நீங்கள் வந்து மேலே வந்து மொட்டை மாடியாக இருக்குது. நீங்கள் மேலே வந்து ரூம்ஸ்கள் வந்து கட்டி கொள்ளலாம். அந்த நிலையில தான் இருக்குது வீடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள் இருக்குது. ஒவ்வொரு விவரங்களாக நாங்கள் வந்து பார்த்து கொண்டு வரலாம். நீங்கள் வந்து காணொலியை ஓட விடாமல் முழுமையாக வந்து பார்த்து கொண்டு வாங்க. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது வந்து வெளி கிச்சனை பார்க்க போகிறோம். வெளியில் வந்து ஒரு கிச்சன் ஒன்று செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயும் வந்து கிச்சன் இருக்குது, வெளியில் வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. பெரும்பா இப்போ தற்சமயம் இந்த வெளி கிச்சன்லாம் சமைச்சு கொண்டும் இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே இன்னும் சமையல் வேலை தொடங்கவே இல்லை. புதுசாக கட்டின வீடாக இப்போ தான் கட்டி முடிச்சு ஒரு மாதம் தான் வரும். இன்னும் வீட்டுக்குள்ளே சமைக்க வழி கிடையில, வெளியெல்லாம் சமைச்சு கொண்டிருக்கிறாங்க. வெளி கிச்சனுடைய அமைப்பும் பாருங்க, எவ்வளவு நேர்த்தியான முறையில் இருக்குன்னு சொல்லி கீழே வந்து மாவுள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. சைட்டில் சிங்கெல்லாம் வச்சு அதுக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து மாபிள் பதிச்சு சிவத்துக்கெல்லாம் மாபிள் பதிச்சிருக்கிறாங்க. வெளியிலேயும் வந்து ஒரு சிலிண்டர் வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து கேஸ் அடுப்புகள் வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் விற்க போகிறாங்க. நான் வந்து கண்டிப்பாக எல்லாம் சேர்த்து விலையையும் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த காணொலியோட இறுதியில் உங்களுக்கு கண்டிப்பாக விலை சொல்லுவேன். பொறுமையாக வந்து பார்த்து கொண்டு வாங்க. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாகன பார்க்கிங் ஒன்று இருக்குது. அதாவது வந்து கார் விடலாம், ஆட்டோ விடலாம், மற்றது வந்து மோட்டார் சைக்கிள் விடலாம். அந்த ஒரு அமைப்போட ஒரு வாகன பார்க்கிங் ஒன்று இருக்குது. அப்படியே இந்த இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வெளி டொய்லெட் இருக்குது. சின்ன சின்ன படி மாதிரி வந்து கட்டியிருக்கிறாங்க கீழே. இது வந்து வெளி டொய்லெட். டொய்லெட்டுக்கு பக்கத்தில் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கன்றுகள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து இது வந்து மிளகா கன்று வச்சிருக்கிறாங்க. சின்ன வீட்டு தோட்டம் மாதிரி ஒரு அமைப்பில் மிளகா கன்றுகளும் வேறு வேறு கன்றுகளும் வந்து வச்சிருக்கிறாங்க. காணிக்குள்ளே இருக்கிற மரங்களினுடைய விவரங்களையும் நாங்கள் அப்படியே கையோட பார்க்கலாம். தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 40 தென்னை மரங்கள் இருக்குது. 40 தென்னை மரங்களுமே நல்ல காய்களோட காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக இருக்குது. ஒரு 20-25 தென்னை மரங்கள் வந்து சின்ன தென்னை மரங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு 80 கமுகு மரம் இருக்குது, சின்ன கன்றுகளாக இருக்குது எல்லாமே. மாமரம் வந்து ஒரு 8 மாமரம் இருக்குது. காய்க்கக்கூடிய மாமரம் தான் 8 மாமரங்களும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன மாமரம் வந்து ஒரு 20 சின்ன மாமரங்கள் இருக்குது. பிளாமரம் ஒரு 7 பிளாமரம் இருக்குது. எல்லாமே காய்க்கக்கூடிய பிளாமரங்கள்லாம். மற்றது நிறைய நிறைய வாழை மரங்கள் இருக்குது. கொய்யா வந்து ஒரு 5 கொய்யா இருக்குது. ஜம்பு 2, காய்க்கக்கூடிய ஜம்பு 2 இருக்குது. சின்ன ஜம்புகள் நிறைய நிற்கிது. கருவா மரம் 6 மரம் நிற்கிது. பெரிய நெல்லி 1, தேக்கு வந்து 2, வேம்பு மரம் 2 வேம்பு மரம் இருக்குது. இப்படி நிறைய பயன் தரக்கூடிய மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே இருக்குது. அடுத்தது வந்து நாங்கள் வீட்டினுடைய அமைப்பைத்தான் பார்க்க போகிறோம். இங்கால வந்து பாருங்க, வேலி வந்து ஒரு பக்கம் அடைக்காமல் இருக்குது. அதாவது வந்து கொங்குரி தூண் போட்டு அடைச்சிருக்கு. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அவையில் வந்து காணிக்காரர் வந்து அடைச்சும் தாரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உங்களுக்கு தேவைப்பட்டால் அவர் வந்து உரிமையாளர் வந்து அந்த வேலியை வந்து அடைச்சி தருவார். மற்றது இந்த இடங்கள்ல வந்து முன்னுக்கு வந்து பைப் லைன் செஞ்சிருக்கு. முன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கன்றுகள் வைக்கிறதுக்குரிய கட்டுகள் எல்லாம் வந்து கட்டி அதில் மேலே பூச்சாடியும் வச்சு பூக்கன்றுகள் வந்து செட்டப்பாக வந்து வச்சிருக்கிறாங்க. சொல்ல தேவையில்லை, ரசித்து ரசித்து செய்திருக்கிறார். இந்த வீட்டினுடைய அமைப்பையும் சரி, வீட்டினுடைய காணியினுடைய அமைப்பும் சரி, அந்த மரங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செட்டப்பாக வச்சு நல்லா ரசிக்கக்கூடிய மாதிரி காணியினுடைய அமைப்புகள் இருக்குது. வீடும் வந்து ஃப்ளாட் வீடு, மிக நேர்த்தியான முறை எனக்கு பிடிச்சிருந்தது உண்மையாலுமே அந்த வீட்டினுடைய அமைப்பு. வாங்க நீங்களும் வந்து உள்ளுக்கு போய் பார்க்கலாம். பார்த்தா தான் உங்களுக்கு அதனுடைய அழகு வந்து விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 அடிக்கு இந்த கட்டு வந்து கட்டி மாபிள் பதிச்சிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொன்னால் ஒரு சின்ன கேட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இது வந்து அவுட் ஹோல். எவ்வளவு க்ளீனாக நேர்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். மேலே வந்து ஜிப்சம் போட்டில் சீலிங் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே சீலிங் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபேன் வந்து பூட்டியிருக்கிறாங்க. நல்ல லைட்டுகள் டெக்கரேஷன் வந்து சூப்பராக இருக்குமே. லைட் டெக்கரேஷன் எல்லாம் சொல்லி வேலை இல்லை, அப்படி இருக்குது. அவுட் ஹோலுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ரூம் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரூமுக்கு வந்து நைட் லைட் எல்லாம் பூட்டி ஃபேன் எல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையும் பாருங்கள் லைட்டுகள் பூட்டியிருக்கிறாங்க. இரவுல இன்னும் அழகாக இருக்கும். லைட்டெல்லாம் போட்டுவிட்டோம்னா அழகாக இருக்கும். கதவுகள் எல்லாம் முதிர கதவுகள் போட்டு நேர்த்தியான முறையில் இருக்குது. உண்மையாலுமே வீட்டை பற்றி குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் உள்ளுக்க ஹோலுக்க போகிறோம். இது வந்து அவுட் ஹோலை பார்த்துட்டோம். அடுத்தது உள்ளுக்குள்ள ஹோல். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல். ஹோலுக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சைட்டில் பாருங்கள், இப்போ டிவி வைக்கிறதுக்குன்னு சொல்லி செட்டப்பாக வந்து இதாண்டு அடிச்சிருக்கிறாங்க. பின்னுக்கு ஜிப்சம் போட்லேயே வந்து அந்த இதை அடிச்சிருக்காங்க. மேலேயும் வந்து செட்டப் அவ்வளவு லைட் செட்டப்புகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபேன் சுற்றும் போது அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் லைட்டெல்லாம் வந்து நிறைய நல்ல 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 அந்த பெரிய பெரிய லைட்டுகள் எல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து கேர்ட்டின் வந்து க்ரில் பண்ணி அழகாக போட்டிருக்கிறாங்க. ரூமில் எல்லா ஜன்னல் கதவு ஃபுல்லாகவே கேர்ட்டின் வந்து க்ரில் பண்ணி நல்ல நேர்த்தியான முறையில் வந்து போட்டிருக்கிறாங்க. நல்ல டிசைனாக தச்சு போட்டிருக்காங்க. இது வந்து சாமியறை. சாமியறைக்கு வந்து சாமி படம் வைக்கிறதுக்கு வந்து பலகையில் அடிச்சிருக்கிறாங்க. சாமி அறைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் டெக்கரேஷனாக இருக்கட்டும், ஃபேன் இருக்குது. வீடு வந்து மனுஷன் ரசித்து தான் கட்டியிருக்காரப்பா உண்மையாலுமே அப்படி தான் இருக்குது வீடு.
முன்னுக்கு வந்து சோபா செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பொருள் இந்த வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் சேர்த்து தான் ஒரு விலையை ஒன்று சொல்கிறார். கதைச்சி பேசி தீர்மானித்து எடுக்கலாம். நான் விலையை பொறுமையாக பாருங்கள், நான் கடைசியாக தான் விலை சொல்லுவேன், பொறுமையாக பாருங்கள். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையாக வீடு வா அட்டகாசமாக இருக்குங்க உண்மையாலுமே. கீழே வந்து வெள்ளை மாபிள் பதிச்சு சைட்டில் கருப்பு போர்டர் வந்து போட்டிருக்காங்க பாருங்க எப்படின்னு. இது சாமி அறைக்கு பக்கத்தில் இருக்கிற மற்ற அறை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏசி ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க, ஃபேனும் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் தேவைப்பட்ட ஏதாவது ஒன்றை பாவச்சு கொள்ளலாம். நைட் லைட் போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாக மூலையில் எல்லா இடங்கள்லையுமே வந்து லைட் தான். இது ஃபுல்லாகவே லைட் தான் செட்டப். கதவுகள்லாம் முதிரை கதவுகள் போட்டு மிக நேர்த்தியான முறையில் இருக்குது. ஓப்பன் கிச்சன் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள், ஓப்பனாக இருக்குது. அதாவது வந்து கிச்சனும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். சைட்ல எல்லாம் மாபிள் வந்து பதிச்சிருக்காங்க, சிவத்துக்கு எல்லாம் மாபிள் பதிச்சிருக்காங்க. பொருட்கள் வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி மேலே வந்து பலகையால் வந்து ராக்கைகள் வந்து செட் பண்ணியிருக்காங்க. கீழேயும் வந்து பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. சிங்க பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அப்படியே இதில் சமைச்சிங்கன்னு சொன்னால் இந்த இதில் இருந்து வர புகை வந்து இந்த மேலே வந்து மிஷின் ஒன்று பூட்டியிருக்காங்க. இதால் வந்து வெளியில் இழுத்து வெளியில் புகையை தள்ளிடும், வீடு வந்து கறி பிடிக்காது. அந்த செட்டப்பில் அப்படி வச்சுருக்கிறாங்க. இங்கால ஒரு கதவு ஒன்று இருக்குது. நீங்கள் கிச்சன் பக்கத்தால் கதவு வச்சுருக்காங்க. நீங்கள் தேவைன்னா நீங்கள் சமைக்கையில் நீங்கள் அதை திறந்து விட்டுட்டு இந்த தண்ணியெல்லாம் ஊற்றுறது கொள்வது அந்த வேலையெல்லாம் நீங்கள் இந்த கதவை திறந்து பார்த்துக்கொள்ளலாம். பக்கா பிளான் பண்ணி வீடு கட்டியிருக்காங்க. அமைப்பான வீடு. வீட்டை பற்றி ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஃபுல்லாக ஃப்ளாட் தான் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து நீங்கள் மாடி கட்டக்கூடிய மாதிரி நல்ல பெலப்பாக புதுசாக இப்போ கட்டி ஒரு மாதம் தான் அந்த வீடு. அப்படியே வந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கால வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ரூமும் வந்து ஃபேன் வந்து பூட்டியிருக்கிறாங்க. சீலிங் எல்லாம் அதே மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் மேலே ஃபேன் எல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. நைட் லைட் எல்லாம் செட் பண்ணியிருக்கிறாங்க. கேர்ட்டினும் வந்து அதே மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ நாங்கள் வந்து அடுத்த கட்டம் இந்த கொரோடோல் பகுதியால் இப்படியே போனோம்னு சொன்னால் இந்த பக்கம்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் வந்து கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் இப்போ அதையும் வந்து பார்க்கலாம். இது வந்து குளிக்கிறதுக்குரிய வசதியோட ஹீட்டர் எல்லாம் பூட்டி சவர் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களை பாருங்கள், ஹீட்டர் பூட்டியிருக்கு. நீங்கள் குளிர்காலங்களில் போட்டு குளிக்கக்கூடிய மாதிரி. சுவர் ஃபுல்லாக மாபிள் வச்சுருக்காங்க. கண்ணாடியெல்லாம் செட் பண்ணி இங்கே சிங்கெல்லாம் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. மாபிள் வந்து வித்தியாசமான வித்தியாசமான மாபிள்கள் பதிச்சிருக்காரு. உண்மையாலுமே பார்வைக்கு சூப்பர் கவர்ச்சியாக இருக்கும் உண்மையாலுமே.
இது வந்து இங்கால கொமட் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறார். அதே நேரத்தில் வெளியிலையும் வந்து வெளி பாத்ரூம் இருக்குது, நீங்கள் அதையும் யூஸ் பண்ணலாம். வெளியிலையும் குளிக்கிற வசதி இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் நேர்த்தியான முறையில் செட் பண்ணி வச்சிருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டினுடைய அமைப்பு. மொத்தம் வந்து 4 ரூம் இருக்குது. ஒரு ஓப்பன் கிச்சன் இருக்குது, ஹோல் இருக்குது, ஒரு அவுட் ஹோல் ஒன்று இருக்குது. இவ்வளவு வசதியோடையும் இருக்குது. அதாவது வீட்டில் இருக்கிற சோபா செட்டாக இருக்கட்டும், டிவி வந்து ஒரு டிவி ஒன்று இருக்குது, திருத்த கொடுத்துருக்கிறாராம் 40 இன்ச்சு டிவி, அதுவும் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி தருவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல் வெட்டுற மெஷின் இருக்குது, கதிரைகள் இருக்குது, சிலிண்டர் 2 சிலிண்டர் இருக்குது. இப்படி நிறைய வீட்டுக்குள்ள பொருட்கள் இருக்குது. அந்த பொருள் எல்லாம் சேர்த்து தான் இந்த காணியை விற்க போகிறார். இப்போ நாங்கள் மேல் மாடிக்கு போய் மேல் மாடியினுடைய அமைப்பையும் வந்து பார்க்கலாம். அதையும் பார்த்ததோட உங்களுக்கு நான் அங்கால விலை தான் சொல்லுவேன். படி வந்து பாருங்கள் எப்படி செட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமுமே வந்து இந்த பாக்ஸ் வாரில் வந்து அடிச்சிருக்கிறாங்க சைட்டில் வந்து. அப்படியே நாங்கள் மேலே போனோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். கம்பி வந்து மேலே விட்டு கட்டியிருக்கிறார். நீங்கள் வந்து ரூமுகள் வந்து கட்டக்கூடிய மாதிரி செட்டப்பாக கட்டியிருக்கிறார். மேலே இருந்து பார்க்கல பாருங்கள் எவ்வளவு இருக்குது, எவ்வளவு அற்புதமாக காட்சி அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது வந்து வீடுகள் பக்கத்தில் நிறைய இருக்குது. அயல் சமூகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சோழி சுருட்டு இல்லாத அமைதியான சமூகங்களாகத்தான் காணப்படுது. அவங்க அவங்களோட வேலையை பார்த்து கொண்டு இருப்பாங்க போலக்கு. நெல்லுக்குளம் மகாவித்தியாலயத்துக்கு அருகாமையில தான் காணி இருக்குது. கொஞ்சம் இங்கால ஒரு 50-100 மீட்டர் தூரத்தில் தான் காணி இருக்குது. நல்ல ஒரு இடத்துல, அமைப்பான இடத்துல இந்த காணி அமைஞ்சிருக்குது. இங்கே இருந்து பார்க்கும்போது பாருங்க காணி எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் விலைக்கு வரப்போகிறோம். இந்த காணியினுடைய விலை வந்து அவர் சொல்றார் 5.5 கோடி ரூபா சொல்றார். இந்த 9 பரப்பு காணி இவ்வளவு வசதிகளோட இவ்வளவு மரங்களோட 5.5 கோடி ரூபா சொல்றார். மேலும் வந்து பேசி தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்றார். இதில் வந்து நான் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தாரன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை வந்து ஏற்படுத்துங்க. நாங்கள் மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. காணிக்குள்ளே வந்து பெரிய வீடு இருக்குது, அதோட வெளி கிச்சன் இருக்குது, வாகன பார்க்கிங் இருக்குது, கட்டு கிணறு இருக்குது, வெளியில் குளிக்கிற வசதி, உள்ளுக்குள்ளே குளிக்கிற வசதி இருக்குது. வீடு ஃபுல்லாகவே வந்து ஏசி பூட்டியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் வந்து டெக்கரேஷன் நிறைய இடங்கள்ல ஃபிட் பண்ணியிருக்கிறார். சிசிடிவி கேமராக்கள் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து அப்படியே சேர்த்து உங்களுக்கு வந்து தரப்போகிறார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்று மதில் இருக்குது, பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள் எல்லாம் இருக்குது. ஆகவே வந்து இதெல்லாம் சேர்த்து தான் அவர் வந்து இந்த விலை வந்து சொல்கிறார். ஆனாலும் பேசி தீர்மானித்து நாங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் வந்து நேரடியாக வாங்க, காணியை பாருங்கள், விலைகளை வந்து நாங்கள் பேசி தீர்மானிக்கலாம். முக்கியமாக வந்து இது வந்து ஒரு உறுதி காணி. ஆகவே வந்து நீங்கள் வந்து பார்வையிட்டு பத்திரங்கள் எல்லாம் நேரடியாக பார்வையிட்டு நீங்கள் காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் வந்து நிறைவு செய்து கொள்ள போகிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் தளம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.